எங்கள் மாமனார் மாமியார் திருமங்கலம் பக்கத்தில் அச்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்காங்கங்க. நான் ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி ஒரு vlog போட்டிருப்பேன். மாமியார் வீடு அந்த எல்லாத்தையுமே காமிச்சிருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து அவங்கள வர சொன்னேன் வீட்டுக்கு. பட் அவங்க நீங்கள் இந்த வாரம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்கள பார்க்க அப்படியே நாங்கள் அச்சம்பட்டி கிளம்பிட்டோம். அச்சம்பட்டி ரொம்ப ரொம்ப அழகான கிராமங்க. ஆக்சுவலாக அத்தையோட வீடு வந்து அப்படியே அந்த ஸ்கூலுக்கு எதுக்க இருக்குது, ஸோ அங்கே நிறைய டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. அதை கூட இந்த நான் vlogல காமிச்சிருப்பேன். ஸோ நாங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு போயிருந்தோம். அத்தை வந்து எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி சாம்பார் சாதம், 2-3 வகை காய்கறி எல்லாம் செஞ்சுருந்தாங்க. இப்போ தான் ஆக்சுவலாக அவங்க சிக்காக இருந்திருந்தாங்க. ஸோ இந்த மஷ்ரூம்லேயே ஒரு கூட்டு மாதிரி, அப்புறம் பட்டர் பீன்ஸ் பொரியல், அப்புறம் ஒரு பீன்ஸ் கேரட் பொரியல்னு அத்தனை ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்கள் அத்தையை பற்றி சில விஷயம் சொல்லி ஆகணுங்க. அவங்க வந்து ஒரு கேன்சர் சர்வைவர். அதாவது 4 குழந்தைங்களை பெற்று வளர்த்திங்க. பல குடும்பங்கள் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு பெண்ணால் தான். பெண் வந்து பயங்கரமான ஒரு மகாசக்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க 4 குழந்தைங்க பெற்று வளர்த்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் லேடி. ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிச்சிருவாங்க, பயங்கர சுறுசுறுப்பு. இன்றைக்கி அவங்களோட 4 குழந்தைங்களுமே நல்லா இருக்காங்க. எப்பயுமே ஆப்டிமிஸ்ட் பர்சன் தான். எவ்வளோ பெரிய உண்மையிலே அவங்க கேன்சர்லேருந்து மீண்டு நிற்கிறதுல 15 வருஷம் ஆச்சு. ஸோ அது அந்த மீண்ட சக்தியே அவங்களோட தைரியம், அவங்களோட அந்த ஆப்டிமிசம் தான். எப்பயுமே பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. அது உடம்பு சரியில்லைன்னா கூட நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கல்யாணம் முடித்த பின்னாடி எங்கள் அத்தை கிட்ட இருந்து தான் நான் சமையலே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். டீலேருந்து காஃபிலேருந்து எல்லாமே போடுறதுக்கு, பேசிக் சமையல்லேருந்து எல்லாமே நான் எங்கள் மாமியார் கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட 14 வயசில் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. இப்போ 70 வயசு ஆயிடுச்சு. அந்த சுறுசுறுப்பு அதெல்லாம் நான் வந்து அவங்கக்கிட்ட பார்த்து வியந்து போகிற ஒன்றுங்க. அதே மாதிரி அவங்க கைப்பக்குவமும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வயசில் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சமைக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ அவங்க நிறைய அணில், காக்கா எல்லாத்துக்குமே சாப்பாடும் வைக்கிறாங்க. அதே மாதிரி என்னோடய பெரிய பாப்பா வந்து இந்த டரோ அப்படின்னு ஒரு மேற்கத்திய முறையில் ஒரு ஜாதகம் மாதிரி, ஸோ அது வந்து கற்றுருக்கா. ஸோ அந்த டரோ கார்டு கொண்டு போயிருந்தாங்க. அவங்க ரீடிங் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ரீடிங்ஸ் வந்து இது எப்படின்னா நம்ம எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லும். நானே நிறைய டரோ ரீடர்ஸ்கிட்ட போய் ரீடிங்கெல்லாம் கேட்டிருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப ஆசை பாப்பாவை இதை வந்து படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ பெரிய ஒரு குருஜி கிட்ட பெங்களூர்லேருந்து கற்றுக்கிட்டா. ஸோ வந்து அந்த ரீடிங் வந்து அவள் பார்த்துட்டு இருந்தா. எனக்கு அவங்களுக்கு அத்தை வந்து நிறைய கேள்வி கேட்டாங்க. வரப்போகிற வருஷம் எப்படி இருக்கும், ஃபினான்சஸ் எப்படி இருக்குது, பசங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி அத்தையும் மாமனாரும் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் பாப்பா பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருந்தா. என்னவோ தெரியல, அவளுக்கு ரீடிங்ஸுமே ஓரளவுக்கு அக்யூரேட்டாக வருது. அந்த டெக்கு எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டாக வருது. அவள் ரொம்ப சின்சியராக அதை ப்ராக்டிஸ் பண்ணுவாள். ஸோ வந்து நமக்கு பிடிச்ச துறையில் நம்ம குழந்தை வந்து ஒரு அதை வந்து படிக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒரு டரோ கார்டு ரீடராக இருக்குது. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அத்தை மாமாவும் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அந்த கார்ட்ஸை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாள், ப்ராப்பராக கிளென்ஸ் பண்ணுவாள். அதை அந்த ரீடரை தவிர யாரும் தொடவே கூடாதுங்க அந்த கார்டை. ஏன்னா அந்த கார்டு வந்து அவ்வளோ பவித்திரமான ஒன்று.
ஈவினிங் அத்தை டீ போட்டாங்க. வீட்டில் நான் தான் போடுவேன் டீ. பட் அத்தை போடுற டீ வந்து ரொம்ப உண்மையிலே நல்லாயிருக்கும். அவங்க வந்து இப்போ நான் இஞ்சி போட்டேன்னா அந்த இஞ்சியில் ஒரு வாசம் அடிக்குங்க, ஒரு காரல் இருக்கும் அந்த டீயில், ஒரு கார டேஸ்ட் இருக்கும். ஆனால் அத்தை வந்து இஞ்சி டீ தான் போடுறாங்க. பட் என்னவோ தெரியல, அந்த கார டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. ஸோ அது எப்படின்னே தெரியல அந்த மேஜிக். அவங்கக்கிட்ட அதை கேட்டுட்டு இருந்தேன். நம்ம போடுற டீயவே குடிக்கிறத விட இப்படி யாராவது நமக்கு போட்டு தந்தால் அது ஒரு சந்தோஷம் தாங்க. ஸோ அத்தையோட டீயை குடிச்சிட்டு, அதான் அவங்க டீ வந்து எப்பயுமே நல்லாயிருக்கும். சில நேரங்களில் ஏலக்காய் பொடி இதெல்லாம் அரைச்சி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி இஞ்சி தட்டி போட்டு ஈவினிங் டைமில் ஒரு டீ கொடுத்தாங்க. ஸோ அது அந்த டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் முனியாண்டி கோவில் கிளம்பிட்டோம். எங்கள் மாமனாரை பொறுத்த மட்டும் அவர் அடிக்கடி டீ காஃபி குடிப்பார். ஒரு நாளைக்கு நிறைய தடவை டீ காஃபி குடிப்பார். அத்தையும் போட்டு தந்துட்டே இருப்பாங்க. இப்போ நான் ரெகுலர் நாங்கள் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா அத்தை மாமா ரெண்டு பேருக்குமே சுகர் இருக்கனால டீயை வந்து ரொம்ப குறைங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்படியே அப்புறம் ஊருக்குள்ளே போனோம். ஊர் வந்து கிராமமாக இருந்தாலும் திரும்புகிற பக்கம் எல்லாம் நிறைய கோவிலுங்க. இந்த ஊரில் வந்து ரொம்ப பிரசித்தமானது முனியாண்டி கோயில். முனியாண்டி கோயில்னால் தமிழ்நாடு முழுக்க நிறைய முனியாண்டி விலாஸ் இருக்குல்ல. ஸோ அவங்க எல்லாருமே இந்த சாமியை ரொம்ப கும்பிடுறாங்க. அவங்களோட கோவில் இது. இதுக்கு பக்கத்தில் வந்து பெரிய அன்னதான மண்டபம், ஆடிட்டோரியம் நிறைய கட்டி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த மட்டும் எப்பயுமே நினைப்பேன், முனியாண்டி அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரிஞ்சு பைரவரோட ஒரு அம்சம் மாதிரி தான். ஸோ அந்த கோயில் ரொம்ப இங்கே பிரசித்தம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஆஞ்சநேய சுவாமி கோயிலுக்கு போனோம். அதே மாதிரி அந்த முனியாண்டி கோவில் திருவிழாவில் வந்து வருஷத்தில் 3 நாளுங்க அவ்வளோ பெரிய பிரியாணி ஃபெஸ்ட் நடக்கும். ஸோ நிறைய பத்திரிகைகள்லாம் கூட அந்த நியூஸ் கவர் பண்ணோம். அப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் நாங்கள் தான் அந்த லைட்டெல்லாம் போட்டு விட்டோம். கோயில் இருட்டாக இருந்தது, சாத்தி இருந்தது. அப்புறம் கதவை திறந்து விட்டு அத்தை அந்த லைட்டெல்லாம் போட்டு விட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் சன்னதி, அந்த சின்ன கோயிலில் அவ்வளோ சன்னதிங்க அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு என்னவோ தெரியல, ஈவினிங் டைமில் வந்து சாத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் போய் நாங்கள் பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டு ஆஞ்சநேயர் முன்னாடி, நேற்று தான் ஹனுமன் ஜெயந்தி வேறு முடிஞ்சது. ஸோ ஹனுமன் சாலிசாவெல்லாம் சொல்லி கும்பிட்டுட்டு வந்தோம். நேற்று ஹனுமன் ஜெயந்திக்கு ரொம்ப விசேஷமாக இங்கே பூஜை நடந்ததாக அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியுமே இந்த ஊரில் பயங்கர பிரம்மாண்டமாக கும்பிடுவாங்க. அந்த உரியடி திருவிழா அது இதுன்னு பயங்கர ஃபெஸ்டிவிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயரோட சிலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் நைட்டு அத்தை டின்னர் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஷாம்பவி பாப்பா ரெண்டு பேரும் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. பெரிய பாப்பா வந்து அந்த பூரியெல்லாம் அமுக்கி கொடுத்தா. அப்புறம் மாமனார் வந்து பழம்லாம் கட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ பெரிய பாப்பா சின்ன பாப்பா ரெண்டு பேருமே டின்னர் ப்ரிப்பரேஷனுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாங்க. என் ஹஸ்பண்டுக்குமே அத்தையோட அந்த சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் அம்மாவோட சாப்பாடு பிடிக்காது. ஸோ அவர் நாங்கள் எல்லாமே அந்த பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு, பாப்பா நாங்கள் எல்லாமே அந்த பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அத்தையோட கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அது போக அத்தை வந்து அம்மாவுக்கும் டிஃபன் பாக்ஸில் ஒரு பூரியெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு சிம்பிளான விலாகு. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் சஜஷன்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெகுலராக பாருங்கள். Thank you.